தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது ஆரியாத்தூர் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. ரெண்டு ஏக்கர் புஞ்ச இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்முடைய சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. அது பஞ்சாயத்து பொது வழி பாதையில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. நம்ம அமைப்புநல்லூர் டு வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து நமக்கு வந்து உட்புறமாக ஒரு ஒரு கிலோமீட்டர், அந்த பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட்டு வருது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, ஒரு ஆர்கானிக் விவசாயம் செய்வதற்கு, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவதற்கு தரமான சைட்டு மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பனை மரங்கள், இந்த தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஐந்து மரங்கள் வருதுங்க. புஞ்ச இடம், தரமான சைட்டு, செம்மண் மணல் கலந்த பூமி தாங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. இந்த ம மரம்லாம் இருக்குது பாருங்கள், அதாங்க நமக்கு ஃப்ரண்டேஜ். அதை சுற்றி தான் நமக்கு ஒரு நூற்றி ஐம்பது அடி வருது. இதில் வந்து ஒரு வளமான கிணறு இருக்குதுங்க. நல்லா வளமான கிணறு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், மோட்ரு ஓடிட்டு இருக்கு. நல்லா வளமான கிணறு. இங்கே பாருங்கள், இதாங்க அந்த அந்த கிணறு, இதுதான் அந்த கிணறு. அருமையான சைட்டு, ஃப்ரீ பி சர்வீஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டு, ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டு, புஞ்ச இடம், நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு புஞ்ச இடம், ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. நம்ம வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சேனலில் வே சொத்துடைய விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் கொடுக்குறோம். மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்டு, ஒரு சென்டினுடைய ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாரு. ரேட்டு விலை விவரங்களை குறைச்சி பேசணும், நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட தான் பேசணுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. ஆரியாத்தூர் பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.